baakiyalakshmi கோபியவும் செழியனும் கேட்டு ரெண்டு போலீஸ் வந்து வீட்டு வாசலில் நிற்கிறாங்க. அதை கேட்டு ஈஸ்வரி, சொல்லுங்கள் சார், யார் வேணும் அப்படின்னு கேட்க, அதாம்மா கோபி செழியன் அந்த ரெண்டு பேரையும் பார்க்க வந்திருக்கோம், அவங்கள வர சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லவும் ஈஸ்வரனே, என்ன விஷயமா சார் வந்திருக்கீங்க? புரியலையே, என் பையனும் பேரனும் தான் ரெண்டு பேரும், அவங்க ரெண்டு பேரும் தெரியும் நீங்கள் வந்திருக்கீங்கன்னா என்ன விஷயம் சார்? ஏம்மா சொன்னதான் கூப்பிடுறீங்களா? அவங்க ரெண்டு பேரும் மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க ஒருத்தவங்க. என்ன கம்ப்ளைண்ட் சார்? அவங்க பையனை ரெண்டு பேரும் சேர்ந்து கொலை பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்க. அந்த பையன் இப்போது ஹாஸ்பிட்டலில் இருக்கான். அதனால் அவங்க அம்மா இப்போது கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்கம்மா, அதை விசாரிக்க தான் வந்திருக்கோம். அவங்க ரெண்டு பேரும் ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு போகணும், அவங்கள கொஞ்சம் கூப்பிடுங்க அப்படின்னு சொல்ல இங்கே ஈஸ்வரி பயந்து போய் கோபி கோபி செலியா அப்படின்னு கூப்பிட்றாங்க. உடனே கோபி செலின்னு வராங்க. வந்ததும், என்னம்மா என்னம்மா போலீஸில் வந்திருக்காங்க? சொல்லுங்கள் சார், என்ன விஷயம்? சார் கோபி செழியன் யார்? நான் தான் கோபி, என் பையன் தான் செழியன். சொல்லுங்கள் சார். சார் உங்களை இன்ஸ்பெக்டர் ஸ்டேஷன் அழைச்சிட்டு சொல்லியிருக்காரு. ஸ்டேஷனுக்கா? என்ன விஷயமா சார்? உங்கள் மேலே ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு சார். என்ன கம்ப்ளைண்ட்? நீங்களும் உங்கள் பையனும் சேர்ந்து ஒரு ஸ்கூல் படிக்கிற பையனை போய் பயங்கரமாக அடிச்சிருக்கீங்க, கொலைவெறி தாக்குதல் நடத்திருக்கீங்க. அந்த பையன் இப்போது ஹாஸ்பிட்டலில் இருக்கான். அதனால் அவங்க அம்மா அவங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க சார், என் பையனோட உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு. அது விஷயமா உங்களை விசாரிக்கணும்னு சொல்லி இன்ஸ்பெக்டர் உங்களை ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு வர சொல்லியிருக்காரு. வாங்க சார் போகலாம் அப்படின்னு சொல்லவும் இங்கே உடனே கோபி, சார் என்ன சார் சொல்கிறீங்க? சார் அதெல்லாம் பொய் கம்ப்ளைண்ட் சார், உண்மையிலேயே என்ன நினச்சி தெரியுமா? தெரியாமல் எப்படி சார் கம்ப்ளைண்ட் கொடுத்தா நீங்கள் ஏற்றுப்பீங்க அப்படின்னு கேட்குவோம். சார் எங்களுக்கு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு, உங்களை எங்கள் இன்ஸ்பெக்டர் அழைச்சிட்டு வர சொல்லியிருக்காரு, அதுக்காக நான் வந்திருக்கேன். நீங்கள் வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும் சார், நீங்கள் எது பேசினாலும் சரி அங்கே வந்து பேசிக்கிங்க அப்படின்னு கான்ஸ்டபிள் சொல்லி இங்கே கோபியவும் செழியனையும் அழைச்சிட்டு பொறுத்து நிற்கிறாங்க. உடனே அப்போ தான் பாக்கியா வராங்க. பாக்கியா வந்ததும் ஈஸ்வரி, ஏ பாக்கியா நில்லடி, பாத்தியா நீ என்னமோ அப்படி பேசிட்டு இருந்த, அந்த வேலைக்கார நாய் செல்வி என்ன காரியம் பண்ணிருக்கா பாரு. அத்தை இப்போ எது குதிக்கிறீங்க, என்னாச்சு? ஓ நான் குதிக்கிறேனா? அப்போ என்னாச்சு உனக்கு தெரியாதா? நீயும் அவளும் சேர்ந்து திட்டம் போட்டு தான் அதெல்லாம் பண்ணியிருப்பீங்க. நீயும் அவளும் தான் ரொம்ப ஒன்றாச்சு, ஒன்றுக்குள்ளே ஒன்று கண்ணுக்குள்ளே மண்ணாக இருப்பீங்க. உனக்கு யார் எப்படி போனா என்ன, அவள் தானே முக்கியம் உனக்கு. அத்தை தேவையில்லாமல் பேசிட்டு இருக்காங்க அத்தை. இப்போ என்ன ஆச்சுன்னு பேசிட்டு இருக்கீங்க? என்ன ஆச்சா? அந்த வேலைக்கார நாயி இந்த வீட்டு சொத்துன்னுட்டு இந்த வீட்டுக்கே துரோகம் பண்ணுது. அது போயிட்டு இப்போது போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காளாம். என் பையனை ரெண்டு பேரும் அடித்து துன்புறுத்துறாங்க, அவங்களால என் பையனோட உயிருக்கு ஆபத்துன்னு அவள் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்களாம். அவள் புல்லை வளர்த்தது இந்த வீட்டு எச்சு சொத்தை நம்பி தான். அப்படி இருக்கும்போது அவளுக்கு எவ்வளோ திமிரு பார்த்தியா, எவ்வளோ தைரியத்தை பார்த்தியான்னு சொல்ல, அத்தை போதும் நிப்பாட்டுங்க, அவள் இந்த வீட்டில் வேலை செஞ்சாதான் இல்லைன்னு சொல்லலையே, அதுக்காக நீங்கள் ஒன்றும் ஓசியில் சோறு போடல, சம்பளம் தான் வேலை பார்த்தா அவள் வேலை பார்த்துட்டு தான் நம்ம சம்பளம் கொடுத்துருக்கோம். சும்மா கண்டபடி வாய்க்கு வந்து பேசாதீங்க அத்தை.
ஓ அப்படியாம்மா, அவளை பற்றி பேசினா உனக்கு இங்கே கோவம் வருதோ? பார்த்துக்க கோபி, நல்லா பார்த்துக்க. சரியா நீயும் பார்த்துக்க. எல்லாம் இவங்க பேசி வச்சு தான் முடிவு பண்ணுறாங்க அப்போ நீங்கள் ஈஸ்வரி சொல்ல, அத்தை சும்மா நான் ஒன்று பேசுறதை நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கிட்டு அவங்களையும் ஏற்றி விடாதீங்க. இப்போ என்ன ஆச்சு உங்களுக்கு? என்ன ஆச்சா? உன் பையனையும் உன் புருஷனையும் அரெஸ்ட் பண்ண போலீஸ் வந்திருக்கு. அந்த செல்வி பையனை ரெண்டு பேர் சேர்ந்து கொலை பண்ண ட்ரை பண்ணாங்களாம், அதுக்காக வந்திருக்காங்க. சரிங்க அத்தை, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? நீ என்ன பண்ண முடியுமா? ஏ பாக்கியா, என்ன உனக்கு திமிர் கூடி போச்சா? அவ்வளோ அசால்ட்டாக என்ன பண்ண முடியும்னு கேட்குற? ஏன் அந்த வேலைக்கார நாய்க்கு கால் பண்ணி எதுக்கு இப்போ என் புருஷன் மேலேயும் பையன் மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்க? அதான் நான் பேசிட்டேன்ல, உன் பையன் ஒழுங்காக இருந்திருந்தா ஏன் அவங்க அதெல்லாம் பண்ண போகிறாங்க? கேஸெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, கேஸை வாபஸ் வாங்கடின்னு சொல்ல வேண்டியதானே? ஏன் இதுக்கெல்லாம் உனக்கு வாய் இல்லையா பாக்கியா? எதுக்கத்த நான் எதுக்கு சொல்லணும்? இல்லை நான் எதுக்கு சொல்லணும்னு கேட்டேன். உங்கள் பையனும் உங்கள் பேரனும் போயிட்டு அந்த பையனை எப்படி போட்டு அடிச்சுக்காங்க தெரியுமா? மாட்டை அடிக்கிற மாதிரி அடித்து அந்த பையன் இப்போது ஹாஸ்பிட்டலில் இருக்கான். அவங்க அம்மா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அதில் நான் என்ன பண்ண முடியும்? அதே இடத்துல நானாக இருந்தாலும் அதை தான் பண்ணியிருப்பேன். உங்களுக்கு சொன்னால் புரியலைல்ல, சாதாரண பிரச்சனையை நீங்கள் தான் இப்போ ஊதி ஊதி பெருசாக்கிறீங்க. 4 செவத்துக்குள்ளே முடிக்க வேண்டிய பிரச்சனை அது. ஆனால் இப்போ பாருங்கள், அந்த பையனை போட்டு அடித்து இப்போ அவங்க அம்மா போய் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்து இப்போது ஸ்டேஷன் வரைக்கும் கொண்டு போயிட்டீங்க. இன்னமும் இந்த பிரச்சனையை நீங்கள் எங்கெங்கெல்லாம் கொண்டு போகணும்னு நினைக்கிறீங்களோ அங்கெல்லாம் தாராளமாக கொண்டு போங்க. ஆனால் அசிங்கப்பட போகிறது நம்ம பொண்ணோட வாழ்க்கை தான் அப்படின்னு நான் ஆரம்பத்துலேருந்து தலைப்பாடு அடிச்சுக்கிட்டேன். ஆனால் நீங்கள் யாருமே என் பேச்சை கேட்கல. அதான் இப்போது இந்த முடிவு வந்து நிற்கிது. இது உங்களுக்கு தேவை தான். பாவங்க அந்த பையன், சின்ன பையன். அது மட்டும் இல்லாமல் அந்த பையன் ஒன்றும் நம்ம பொண்ணை ஏமாத்தி இல்லை, பழி வாங்கி இல்லை. ஆனால் அந்த பொண்ணு லவ் பண்ணியிருக்கு, அந்த பையன் லவ் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேரும் மனசு பிடிச்சி போய் தான் பேசியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த பையன் பண்ணது மட்டும் தப்புன்னு நீங்கள் போய் அந்த பையனை அடித்தது தப்பு தானே அப்படின்னு சொல்ல, ஏய் பாக்கியா இங்கே பாரு, ஏதோ கோவத்தில் பெத்த பொண்ணை அப்படி பண்ணிட்டானே அடிச்சிட்டான், அதுக்காக அவள் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவாளா அப்படின்னு சொல்லவும், அத்தா அத்தா அத்தை அப்படிலாம் கோவத்தில் ஒன்றும் அடிக்கலை. அடித்தது மட்டும் இல்லாமல் இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணியிருக்காங்க தெரியுமா? இன்னைக்கு காலையில் நான் செழியனை அடிச்சிட்டானா, அதனால் செழியனும் கோபியும் கிளம்பி நேராக ஹாஸ்பிட்டலில் போயிருக்காங்க. போயிட்டு இது மாதிரி இன்னொரு வாட்டி என் வீட்டில் இருக்கிற யார்ட்டையாவது பேசினாலோ, இனியாட்டம் மட்டும் இல்லை, உங்களுக்கும் எங்கள் வீட்டுக்கும் இனிமேல் எந்த சம்மந்தமும் இல்லை, எங்கள் வீட்டில் இருக்கிற யார்கிட்ட பேசினாலும் சரி உன் பையனுக்கு உடம்புல உயிர் இருக்காது பார்த்துக்கோ, அவனை இங்கேயே கண்டத்தனமாக வெட்டி புதைச்சிட்டு போயிடுவோம், கைசுன்னு வந்தால் நாங்கள் பார்த்துப்போம், அப்புறம் உனக்கு புல்லே இருக்காது, உன் புல் உனக்கு முக்கியம் அப்படின்னா இதுக்கப்புறம் நீ எங்கள் குடும்பத்து பக்கமே வரக்கூடாது, ஆச்சா போச்சான்னு ரெண்டு பேரும் போயிட்டு ஹாஸ்பிட்டலே மிரட்டியிருக்காங்க. அது எல்லாமே ஹாஸ்பிட்டல் இருந்தவங்களாம் சுற்றி முற்றி வேடிக்கை பார்த்துருக்காங்க. அதில் தான் ஒரு சில பேர் வீடியோ எடுத்து செல்விட்ட கொடுத்தது, இதை போய் கம்ப்ளைண்ட் கொடுங்க, அப்போ தான் உங்கள் உயிருக்கு சேஃபு, இல்லைனா உங்கள் உயிருக்கும் உங்கள் புள்ள உயிருக்கும் சேஃப்டி இல்லைன்னு சொல்லி பேசி முடிவு பண்ணி அது மூலியமாக தான் செல்வி போய் கம்ப்ளைண்ட்டே கொடுத்துருக்கா. அந்த வீடியோ கூட இப்போ இணையத்தில் வெளியாகி பயங்கரமாக ஓடிக்கிட்டு இருக்கு. போய் பாருங்கள் உங்கள் புள்ளையோடைய பேரனுடைய லட்சணம் என்னன்னு சொல்லிட்டு. 4 செவத்துக்குள்ளே முடிக்க வேண்டிய பிரச்சனையை இப்போது ஊர் ஃபுல்லாக கொண்டு வந்துட்டாங்க. இதுக்கு தான் நான் அப்பயே தலைப்பாட அடிச்சுக்கிட்டேன், தேவையில்லாத வேலை பார்க்காதீங்க பார்க்காதீங்கன்னு. என் பேச்சை கேட்கல. இப்போ பிரச்சனை பெருசாக போயிடுச்சு. அதுக்காக உங்கள் புள்ளையை அரெஸ்ட் பண்ண வந்திருக்காங்க. ஆக மொத்தம் உங்கள் தலையில் மட்டும் நீங்கள் மண்ணை வாரி போட்டுக்கல, என் பொண்ணு வாழ்க்கையிலும் தலையில் மண்ணை வாரி தான் போட்டுட்ருக்கீங்க. இன்னும் உங்களால் என்ன பண்ண முடியும் பண்ணுங்க, ஆனால் அந்த இதுக்கெல்லாம் என்ன கூட்டணி சேர்க்காதீங்க, அப்புறம் நல்லா இருக்காது பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா மாடிக்க போயிடறாங்க. இங்கே கோபியும் செழியனையும் போலீஸ் அரெஸ்ட் பண்ணி அரெஸ்ட் போகிறாங்க. ஈஸ்வரி பயங்கரமாக அழுகுறாங்க. என்ன பண்ணுன்னு தெரில. அந்த செல்வியை பார்த்து இன்னைக்கு ஒரு வழி பண்ணுறேன் அப்படின்னு ஈஸ்வரி செல்வியை பார்க்க கிளம்பியும் போகிறாங்க.